குருவே சரணம், குருவே துணை. Irai Bhakthi TV பார்வையாளர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். நிறைய ஜோதிட தகவல்கள், ஆன்மீக பரிகாரங்கள், ஜோதிட குறிப்புகள், அடிப்படை ஜோதிடம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பதிவுகள் போட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு எளிமையான பதிவு, எல்லாரும் தெரிஞ்சுக்கும்படியான ஒரு பதிவாக இது இருக்க போகுது. என்னன்னு பாத்தீங்கன்னா, யாருக்கு ஜோதிடம் வரும்? எல்லாருக்கும் ஜோதிடம் வருமா? ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு துறையில வந்து ஆர்வம் நிறைய இருக்கும். ஒவ்வொரு துறையில ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா நல்லா பிரகாசமா ஜொலிப்பாங்க. அந்த வகையில இது மாதிரி கிரக நிலைகள் இருக்கும் பொழுது அவங்களுக்கு நல்லா அழகா ஜோதிடம் வரும். எளிமையா, ரொம்ப எளிமையா நம்ம பார்க்கலாம். அதுல வந்து இப்ப இந்த ராசி கட்டம் இருக்கு இல்லையா, இந்த ராசி கட்டத்துல இந்த 4 மூல ராசிகள் வந்து ஜீவராசிகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இது வந்து மூல ராசி, தாது ராசி, ஜீவராசி அப்படின்னு பிரிக்கும் பொழுது இந்த 4 மூலைகளும் ஜீவராசிகள். புதனுடைய வீடான மிதுனம் கன்னியும், குருவுடைய வீடான மீனம் தனுசு, இந்த ராசிகள்ல ராகு கேதுக்கள் அமரப்பெற்ற பெரும்பாலான ஜாதகங்கள் ஜோதிடர்களாக, ஜோதிட ஆர்வலர்களாக, ஒரு பஞ்சாங்கம் பார்க்கக்கூடிய ஆர்வம், அமானுஷம் சம்பந்தமான தேடுதல்கள், ஆன்மீகம் சம்பந்தமான ஒரு தனித்திறமை, அதுபோல இந்த ஆன்மீகத்துல ஒரு ஜோதிடம் மூலமாக ஜொலிக்கக்கூடிய நிறைய நபர்களை வந்து பார்க்க முடிகிறது. அதுபோல இந்த ராகு கேதுக்கள் வந்து புதனுடைய வீடுல குருவுடைய வீடுல அமரப்பெற்ற பெரும்பாலான நபர்கள். அது இல்லாம குரு இதுல இணைவார். குரு வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து மீன ராசியிலயோ அல்லது தனுசு ராசியிலயோ மிதுன ராசியிலயோ கன்னி ராசியிலயோ குரு பகவான் இணையும் பொழுதும் சனி பகவான் இணையும் பொழுதும் பெரும்பாலான ஜாதகர்கள் உருவாகிறார்கள், ஜோதிட ஆர்வலர்கள் உருவாகிறார்கள். இந்த மாதிரி இந்த குரு வீடான மீன ராசியிலேயோ அல்லது குரு வீடான தனுசு ராசியிலேயோ ராகுவோடு இணைந்த குரு, ராகுவோடு இணைந்த சனி, திரிகோண பாவங்களில் இணையக்கூடிய குரு சனி ஆகிய கிரகங்கள் அந்த ஜாதகத்தில் ஜோதிடரை ஒரு தனிப்பெரும் மனிதனாக, ஒரு பிரபலமான ஜோதிடராக மாற்றுகிறது அப்படிங்கிறத நம்ம வந்து மிக மகிழ்ச்சியோட பதிவு பண்றோம். இது சம்பந்தமான கேள்விகள் இருக்கும் பொழுது நீங்கள் கட்டாயமாக கருத்து பதிவு பண்ணுங்க. மேலும் நம்ம வந்து ஒவ்வொரு துறைக்கும் ஒரு சில விஷயங்களை வந்து வெளிப்படுத்தும். இது ஜோதிட துறைக்கான வெளிப்பாட்டுக்கான எளிமையான ராசி கட்டம் அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணிக்கிறோம். உங்களோட ஜாதகத்துல இது போல ராகு கேதுக்கள், ஜீவராசிகள், இந்த மாதிரி மூளை ராசிகள் இருக்கும் அப்படின்னா நீங்க தாராளமாக ஜோதிட துறையில உள்ள வரலாம். ஜோதிடம் வந்து தெரிஞ்சுக்கலாம், ஜோதிடம் சம்பந்தமான நூல்கள் வெளியிடலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அதை பழகி பார்க்கும்போது தெரியும். நீங்க ஒரு ஸ்டெப் வைக்கும் பொழுது உங்களுக்கு ஜோதிடம் கொஞ்சம் கனெக்ட் ஆகும். இந்த வாக்கு பணிதம் அப்படிங்கிறது வரும். ஒரு சிறப்பான ஒரு சில விசாலமான பார்வை அப்படிங்கிறது ஜோதிடத்துறையில தெரியும் அப்படிங்கிறத சொல்லி பதிவு பண்றோம். நன்றி, வாழ்க வளமுடன்.